வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் தினம் 5 GS கேள்விகளை திங்கள்லேருந்து வெள்ளி வர பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி 19வது நாள். TNPSCயில் இதுக்கு முன்னாடி கேட்டால் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எடுத்து அனலைஸ் பண்ணி புக் சோர்ஸ் இருந்தால் புக் சோர்ஸ் பார்ப்போம். அப்படி புக் சோர்ஸ் இருந்தாலும் இல்லைனாலும் டீட்டெயில்டான எக்ஸ்ப்ளனேஷனோட தினம் 5 கேள்விகளை பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி 19வது நாள். ஓகேங்களா? இன்றைக்கான 5 கேள்விகளை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. What was the last battle of Babur fought against Afghans? ஆப்கானியர்களுக்கு எதிராக பாபர் மேற்கொண்ட இறுதி போர் என்ன? ஆப்ஷனில் சந்தேரி போர், காக்ரா போர், கன்னோசி போர், சௌச்சா போர்னு இத்தனை போர்கள் கொடுத்துருக்காங்க. இதில் ஃபர்ஸ்ட் இந்த பாபர் யார், இவரோட பேக்ரவுண்ட் என்னன்னு தெரிஞ்சாதான் இந்த கேள்விக்கு நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும். இந்தியாவில் பேரரசர்களோட ஆட்சின்னு எடுத்தோம்னா குப்தர்கள் ஆட்சி நடந்திருக்கும். அதுக்கு அடுத்ததாக டெல்லி சுல்தானியோட ஆட்சி நடந்திருக்கும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்த ஆட்சி முகலாயர் ஆட்சி. ஓகேங்களா? குப்த பேரரசு ஆட்சி செஞ்சுருப்பாங்க. அடுத்ததாக டெல்லி சுல்தானியத்துலேருந்து நிறைய வம்சம் வாரியாக வந்து ஆட்சி செஞ்சுருப்பாங்க. அதுக்கு அடுத்ததாக வரவங்க தான் இந்த முகலாயர்கள். இந்த முகலாயர்களோட ஆட்சியை தொடங்கி வைக்கிறது இந்த பாபர் தான். ஓகேங்களா? முகலாய பேரரசோட தொடக்கமே இந்த பாபர் கிட்ட இருந்து தான் ஆரம்பிக்குது. ஓகேங்களா? இவர் எவ்வளோ நாள் ஆட்சி பண்ணியிருப்பாருன்னா 4 to 5 வருஷம் தான் ஆட்சி பண்ணியிருப்பார், 26லேருந்து 30 வரைக்கும். ஓகேங்களா? யார் இந்த பாபர்? இவர் மத்திய ஆசியாவில் பிறந்தவர். அவர் அங்கிருந்து வந்து எப்படி இந்தியாவை கைப்பற்றினாரு அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். பாபர் ஃபர்ஸ்ட் இவரோட பேர் என்னன்னா பாபர் இல்லை, ஜாக்கிருதீன் முகமது. ஓகேங்களா? ஜாக்கிருதீன் முகமது எக்ஸாம்ஸில் கேட்டிருக்காங்க. பாபரோட அவங்க பெற்றோரிட்ட பெயர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அவருக்கு பிறந்ததாக அவருக்கு வச்ச பேர் என்னன்னா ஜாக்கிருதீன் முகமது அப்படின்றத பேர் தான். ஜாக்கிருதீன் அப்படின்னா என்னன்னா நம்பிக்கையை காப்பவர். இதுவும் எக்ஸாம்ஸில் கேட்டிருக்காங்க. ஜாக்கிருதீன் என்ற பேருக்கான பொருள் என்ன? நம்பிக்கைக்கு உரியவர், நம்பிக்கையை காப்பவர் எப்படின்னா வச்சுக்கலாம், நம்பிக்கையை காப்பவர். ஓகேங்களா? இப்படி ஒரு பேரை வைக்கிறாங்க. இவர் என்ன பண்றாருன்னா தந்தை வழியில பார்த்தோன்னா இவர் தைமூர் வம்சத்தை சார்ந்தவர். ஓகேங்களா? தைமூர். தாய் வழியில பார்த்தோன்னா இவர் செங்கிஸ்கான் இனத்தை சார்ந்தவர். ஓகேங்களா? தாய் வழியில செங்கிஸ்கான், தந்தை வழியில தைமூர். இவங்க ரெண்டு பேருமே பெரிய ஒரு ஆட்சியாளர்கள் மத்திய ஆசியா பகுதியில். ஓகேங்களா? இப்படி ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிறவங்க பெரிய பெரிய இடங்களை கைப்பற்றாரு. தைமூர்லாம் எடுத்தோம்னா இந்தியாவில் வந்து பல பகுதிகளை சேதப்படுத்திட்டு போயிருக்காரு. இல்லை பல இடத்த கொள்ளையடிச்சிட்டு போயிருக்காரு தைமூர். ஓகேங்களா? செங்கிஸ்கானும் ஒரு கொடுங்கோல் ஆட்சியாளர் தான். ஓகேங்களா? இப்படிப்பட்ட பரம்பரையிலிருந்து வந்த பாபர் தன்னுடைய 12 வயசு, ஓகேங்களா, 12 வயதுல அவருக்கு ஒரு பரம்பரை சொத்தா ஒரு இடம் அவருக்கு கொடுக்குறாங்க. அந்த பகுதியை நீ ஆட்சி பண்ணிக்கோ அப்படின்னு. ஓகேங்களா? ஏன்னா உஸ்பெகிஸ்தானில் சமர்கண்ட், உஸ்பெகிஸ்தான் அப்படின்ற நாட்டில் இப்பவும் இருக்குது. இந்த உஸ்பெகிஸ்தானில் சமர்கண்ட், ஓகேங்களா, அப்படின்ற பகுதியை இவருக்கு ஆட்சி செய்ய கொடுக்குறாங்க 12வது வயசில். இல்லை ஒரு சில புக்கில் 11 வயசுன்னு இருக்குது, ஒரு சில புக்கில் 12ன்னு இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் 11 12 ரெண்டுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. சமர்கண்ட் அப்படின்ற பகுதியை இவருக்கு ஆட்சி செய்ய கொடுக்குறாங்க. ஆனால் அங்கே இருக்கிற, ஓகேங்களா, லோக்கலில் இருக்கிற பெரிய பெரிய அரசர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா இவரை அடித்து விரட்டிடுறாங்க. ஓகேங்களா? 10 வருஷம் போயிட்டு அங்கே இங்கேன்னு அலைஞ்சு திரிஞ்சு எங்கெங்கேயோ போய் எதையோ பண்ணிட்டு இருக்காரு. கடைசியாக 10 வருஷம் கழிச்சு அதே உஸ்பெகிஸ்தானில் ஒரு பகுதிக்கு ஆட்சியாளராக பாபர் மாறுறாரு. ஓகேங்களா? பாபருக்கு ஒரு ஆசை இருக்குது அந்த காலத்துலேருந்தே. என்னன்னு பார்த்தோன்னா தைமூர் வந்து பஞ்சாபை படையெடுத்து, ஓகேங்களா, அவர் அந்த வழியில் தைமூர் இனத்தை சார்ந்தவரா, அவருக்கு தைமூர் மாதிரி நம்மளும் இந்தியாவில் பஞ்சாப் மேலே ஒரு கண் இருந்திருக்கும். அவர் தைமூர் வந்து இதே மாதிரி கொள்ளையடிச்சிட்டு போயிருப்பாரு, நம்ம அந்த பஞ்சாபை ஆட்சி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு ஒரு ஆசை வந்திருக்கும். ஓகேங்களா? அந்த டைமில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தோன்னா இங்கே இதுக்கு முன்னாடி, ஓகேங்களா, இந்த முகலாயர்களுக்கு ஆட்சிக்கு முன்னாடி டெல்லி சுல்தானியத்தோட ஆட்சி நடந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? இந்த டெல்லி சுல்தானியத்தில் அப்போ இப்ராஹிம் லோடி அப்படின்னு ஒருத்தரோட ஆட்சி போயிட்டு இருக்கும். இப்ராஹிம் லோடி, ஓகேங்களா? இவரோட ஆட்சியை பிடிக்காத இவரோட சொந்தக்காரர் தான் தௌலத் கான் லோடி. ஓகேங்களா? இவர் என்ன பண்ணியிருப்பார்னா இவர் போய் பாபரை பார்த்துருப்பாரு. பாபர் அந்த டைமில் நிறைய இடத்த வந்து கைப்பற்ற ஆரம்பிச்சிருப்பார் மத்திய ஆசிய பகுதியில். உடனே தௌலத் கான் லோடி என்ன பண்ணியிருப்பாரு, முகமது இப்ராஹிம் லோடியோட ஆட்சியை அவருக்கு பிடிக்கல. ஓகேங்களா? அவருக்கு பிடிக்கல. அதனால என்ன பண்ணுறாரு, தௌலத் கான் லோடியும் மற்ற சில ராஜபுத்திர அரசர்களும் சேர்ந்து பாபர் கிட்ட போய் இந்த மாதிரி நீங்கள் இந்தியாவுக்கு படையெடுத்து வாங்க, நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி இவங்க ஒரு டீம் அனுப்பி ஒரு குழு அனுப்பியிருப்பாங்க. பாபரும் அதை கேட்டுட்டு என்ன பண்ணியிருப்பார்னா இந்தியாவை நோக்கி படையெடுத்து வந்திருப்பாரு. ஆனால் இந்த தௌலத் கான் லோடி கொஞ்ச நாள்லேயே பின்வாங்கிடுவார். ஓகேங்களா? நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி பின்வாங்கிடுவார். அதனால பாபர் என்ன பண்ணுவார்னா ஃபஸ்ட்டே தௌலத் கான் லோடி மேலே போர் தொடுத்து இவரோட படைகளை எல்லாத்தையும் அழிச்சிருவார். ஓகேங்களா? அதுக்கடுத்து தான் என்ன பண்ணுவார்னா இந்தியாக்குள்ளே வருவார். வந்து இப்ராஹிம் லோடி கூட சண்டையிடுவார். சண்டையிட்டு இப்ராஹிம் லோடியை தோற்கடிச்சிருவார். அதுதான் முதல் பானிபட் போர். ஓகேங்களா? முதல் பானிபட் போர் நிறைய எக்ஸாம்ஸில் கேட்டிருப்பாங்க. முதல் பானிபட் போர். ஓகேங்களா? முகலாயர்கள் ஆட்சி தொடங்குவதற்கு காரணமாக இருந்த போர் எதுன்னு பார்த்தோன்னா பானிபட் போர். ஓகேங்களா? 1526. ஓகேங்களா? பாபரோட ஆட்சி காலம் நம்ம இந்த இதில் பார்த்த மாதிரி 1526 தான் இந்த பானிபட் போர் தொடங்கியிருக்கும். அப்படி அந்த பானிபட் போரில் வெற்றி பெற்று தான் பாபர் இந்தியாவில் முகலாய ஆட்சியை தொடங்கி வைப்பார். ஓகேங்களா? ஒரு 5 வருஷம் ஆட்சி செஞ்சிருப்பார். அதுக்கடுத்தது அவரோட மகனான ஹுமாயூன் ஆட்சிக்கு வந்திருப்பார். இப்படியே பரம்பரை பரம்பரையாக இப்படியே மாறி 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 ஆட்சி செஞ்சுட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? நம்ம கொஸ்டினில் என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தோன்னா இப்போ பாபர் ஆப்கானியர்களுக்கு எதிராக அவர் இந்தியாவுக்கு வந்துட்டார். ஆனால் ஆப்கானிஸ்தானில் இருக்கிறவங்க மீதும் நிறைய பேர் வந்து போர் தொடுத்துட்டு இருப்பாங்க. அப்படி எதிராக பாபர் மேற்கொண்ட இறுதி போர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த ஆப்கானியர்கள்லாம் யாரும் வேற யாரும் இல்லை, இந்த டெல்லி சுல்தானியத்தை சார்ந்தவர்கள். உங்களை ஆப்கானியர்கள்னா யாரு? டெல்லி சுல்தானியத்தை சார்ந்தவர்கள். ஓகேங்களா? நம்ம கொஸ்டினில் லாஸ்ட்டாக யார் கூட போர் புரிந்தார் அப்படின்னு தான் இங்கே பாருங்க. 11th school புக்கில் முகலாய பேரரசனே ஒரு லெசன் இருக்கும். அதில் போனீங்கன்னா ஜாக்குருதீன் முகமது பாபர் அவரை பற்றின மேக்ஸிமம் நிறைய டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் முதல் பானிபட் போர் டேட்டோடய கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஏப்ரல் 21 1526. ஓகேங்களா? இப்போ தான் முதல் பானிபட் போர் நடந்திருக்கும். அதுக்கடுத்ததாக கான்வா போர் நடந்திருக்கும்.
அதுக்கு அடுத்ததாக சந்தேரி போர் நடந்திருக்கும். ஓகேங்களா? இறுதியாக நடைபெற்ற போர் எதுனா காக்ரா போர். அப்படியே பாருங்கள், ஆப்கானியர்களுக்கு எதிராக பாபர் மேற்கொண்ட இறுதி போர், இதை தான் கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இறுதி போர் எது? காக்ரா போர், 1529 வருஷம் கேட்கல, அந்த போரை கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இந்த லைனை தான் கொஸ்டினாகவே மாற்றி வச்சுருக்காங்க. ஓகேங்களா? நம்ம கேள்விக்கான ஆன்சர் இதுதான். ஓகேங்களா? அப்போது இந்த கேள்விக்கான ஆன்சர் என்ன போர்? காக்ரா போர், பேட்டல் ஆஃப் காக்ரா என்பதே இந்த கேள்விக்கான சரியான விடை. ஓகேங்களா? அவர் கடைசியாக ஓகேங்களா ஆப்கானியர்களுக்கு, அதாவது டெல்லி சுல்தானியத்தை சார்ந்தவர்களுக்கு எதிராக தொடுக்கப்பட்ட போர் 1529 தொடுக்கப்பட்ட காக்ரா போர். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டினுக்கு போயிடலாம். செவன்த்து புக்லேயும் டேட்டாஸ் இருக்குது. ஆனால் நம்ம எதிர்பார்க்குற இந்த டேட்டா வந்து செவன்த்து புத்தகத்தில் இருக்காது. ஓகேங்களா? ஏழாம் வகுப்பு செகண்ட் டேர்ம் புக்கில் இருக்கும்னு நினைக்கிறேன், முகலாய பேரரசு. பட் இந்த டேட்டா வந்து நம்ம கொஸ்டினில் கேட்டிருக்கிற டேட்டா அங்கே கவர் ஆகாது, 11th புக்கில் தான் கவர் ஆகும். அடுத்தது பாருங்கள், match the following hills in the location. ஓகேங்களா? விழுப்புரத்தில் என்ன மலை இருக்குது, பெரம்பலூரில் என்ன இருக்குது, கன்னியாகுமரி, திருநெல்வேலி. ஆனால் பாருங்கள், நம்ம இப்போ மேட்ச் பண்ணலாம், ஆனால் ஆப்ஷன் வந்து தப்பாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம மேட்ச் பண்ணிடலாம். இதுக்கு நீங்கள் 10th புக்கில் ஒரு மேப்பு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? 10th Tamil Nadu இயற்கை பிரிவுகள், அதில் ஒரு மேப் கொடுத்துருப்பாங்க, எங்கெங்கே எந்தெந்த மலை இருக்குன்ற மாதிரி. பாருங்கள், இந்த செஞ்சி குன்றுகள் இது எந்த டிஸ்ட்ரிக்டில் வரும்னா விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் வரும். நம்ம கொஸ்டினில் கேட்டிருக்கிற இது எங்கே வரும்? விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் வரும். அப்போ என்ன வரும்? விழுப்புரம், செஞ்சி விழுப்புரம்னா 3ல் ஸ்டார்ட் ஆகுதுங்களா? எஸ், 3ல் ஒரு ஆப்ஷன் இருக்குது. அடுத்த ஆப்ஷன் பார்ப்போம், பெரம்பலூர். பெரம்பலூரில் என்ன மலை இருக்குன்னா பச்சைமலை பெரம்பலூரில் இருக்கும். இந்த பச்சைமலை வந்து பெரம்பலூரில் மட்டுமே இருக்காது, சேலத்துலேயும் கொஞ்சம் டச் ஆகும், சேலம் மாவட்டத்துலேயும் வரும், திருச்சி மாவட்டத்துலேயும் வரும், அதுக்கு அடுத்ததாக பெரம்பலூர் மாவட்டத்துலேயும் வரும். இந்த மூணுத்தில் எது கொடுத்துருந்தாலும் நம்ம போட்டிருக்கலாம். நம்ம கொஷினில் பெரம்பலூர் கொடுத்துருக்காங்க, அதனால் பெரம்பலூர் 3 1 வருதுங்களா? ஆனால் ஆப்ஷனில் பாருங்கள் 3 4ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போது பெரம்பலூரில் மருதுவாழ் மலை இருக்கான்னு கேட்டோன்னா இல்லை. ஓகேங்களா? இந்த மருதுவாழ் மலை எங்கே இருக்குன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்குது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் தான் இந்த மருதுவாழ் மலை இருக்குது. அப்போது 3 1 4. அடுத்ததாக திருநெல்வேலியில் மகேந்திரகிரி மலை. அப்போ ஆன்சர் என்ன? 3 1 4 2. ஆப்ஷனில் அப்படி ஒரு ஆப்ஷனே இல்லை. கீ ஆன்சராகவும் ஆப்ஷன் சி 2 4 1 3 கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? மேபி ஃபைனல் ஆன்சர் கீழே இதுக்கான கிரேஸ் மார்க் மாதிரி ஏதாச்சும் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் ஆன்சர் என்னென்னா விழுப்புரத்தில் செஞ்சி மலை, ஜிஞ்சி மலை. ஓகேங்களா? இங்கிலீஷில் ஜிஞ்சி, தமிழில் செஞ்சி. ஓகேங்களா? விழுப்புரத்தில் செஞ்சி, பெரம்பலூரில் பச்சைமலை, கன்னியாகுமரியில் மருதுவாழ் மலை, திருநெல்வேலியில் மகேந்திரகிரி மலை. ஓகேங்களா? இந்த மேப்பை நீங்கள் பார்த்தீங்கன்னா போதும், நிறைய மலைகளோட டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. சேர்வராயன், ஏலகிரி, இங்கே டிஸ்ட்ரிக் வந்து நம்மளாம் அசியூம் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? இதை கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. இந்த மேப் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டினுக்கு போவோம்.
இதுவும் எளிமையான கொஸ்டின் தான். The major share holders of the Swadeshi Steam Navigation Company. ஓகேங்களா? சுதேசி நீராவி சங்கத்தோட கழகத்தோட பெரிய பங்குதாரர்களாக இருந்தவர்கள் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாண்டிதுரையார், ஷாஜி பக்கீர், பிபின் சந்திரபால், திலகர், we. Subramaniam. இதில் சரியான ஆன்சர் என்ன? இதுக்கு நீங்கள் 12th பாட புத்தகத்துக்கு போகணும். ஓகேங்களா? 12th history, 12th வரலாறு பாட புத்தகத்துக்கு போனால் அதில் தீவிர தேசியவாதத்தின் எழுச்சியும் சுதேசி இயக்கமும் அப்படின்னு ஒரு லெசன் இருக்கும். அந்த லெசனில் வஉசியை பற்றியும் சுதேசி நீராவி கப்பல் பற்றியும் நிறைய டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் தான் இதுக்கான டேட்டா இருக்குது. 1906 வஉசி சுதேசி நீராவி கப்பல் கம்பெனியை சுதேசி ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனி SSNC என்னும் கூட்டு பங்கு நிறுவனத்தை பதிவு செய்தார். ஓகேங்களா? இந்த டேட்டாவும் கொடுத்துருக்காங்க, கேட்டிருக்காங்க எக்ஸாமில். 10 லட்சம் ஓகேமா, மொத்தமாக 10 lakhs இருக்குது. அதை 40,000 பங்குகளாக 25 ரூபாய். ஓகேங்களா? 40,000 பங்காக பிரித்து ஒரு ஷேர் 25 ரூபாய் அப்படின்னு விற்றுருக்காங்க. இது TNPSC எக்ஸாம்ஸில் இதுக்கு முன்னாடி கேட்கப்பட்ட கேள்வி. ஓகேங்களா? 40,000 பங்குகளாக பிரிக்கிறாங்க, மொத்தமாக 10 லட்சம் இந்த அமௌண்ட்டு கேட்டிருக்காங்க. அதனால் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பாயிண்ட், 10 லட்சம் ரூபாய். ஓகேங்களா? ஷேரு, அந்த 10 லட்சம் ரூபாய் ஷேரை 40 ஷேராக பிரித்து 40,000 ஷேராக பிரித்து ஒரு ஷேர் 25 ரூபாய் அப்படின்னு சேல்ஸ் பண்ணி சுதேசி நீராவி கப்பல் கம்பெனி வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஓகேங்களா? இதுக்கு பெரிதும் உதவி செய்தது யாருன்னு பார்த்தோன்னா புத்தகத்திலே இருக்கும் இதுக்கான டேட்டா. இந்திய தேசிய தலைவர்களால் இதில் பாருங்கள், முக்கிய பங்கு கம்பெனியின் பங்குகள் விற்பனையாவதற்கு உதவினர். ஓகேங்களா? கீழே பாருங்க, பாண்டிதுரையும் ஷாஜி பக்கீர் முகமதும் பெரிய பங்குதாரர்களாக இருப்பவர். லாஸ்ட் 2 லைன் பாருங்க, பாண்டிதுரையும் ஷாஜி பக்கீர் முகமதுவும் பெரிய பங்குதாரர்களில் இருவர் ஆவர். நிறைய ஷேர் வாங்குறது யாருன்னு பார்த்தோன்னா ஒருத்தர் பாண்டிதுரை, இன்னொன்று ஷாஜி பக்கீர். ஓகேங்களா? இப்போது நம்ம கொஸ்டினுக்கு வருவோம். பாருங்க, பங்குதாரர்களாக பெரிய பங்குதாரர்களாக யார் இருக்காங்க? பாண்டிதுரையும் ஷாஜி பக்கீரும். ஆப்ஷன் ஏ இந்த கேள்விக்கான சரியான விடை. ஓகேங்களா? இந்த மாதிரி புத்தகத்தில் நிறைய கேள்விகள் ரிஃப்ளெக்ட் ஆகும், பட் கொஞ்சம் கொஞ்சம் மாறுதலோடு இருக்கும். ஓகேங்களா? நம்ம புரிஞ்சு வச்சு படித்தோன்னா எல்லா கேள்விக்கும் ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்த question, reason and assertion type. ஓகேங்களா? அசர்ஷன் கொடுத்துருக்காங்க, கூற்று காரணம். ஓகேங்களா? The preface of the constitution is the preamble. அரசமைப்பு சட்டத்தின் முன்னுரை தான் முகப்புரை என்று அழைக்கப்படுகிறது. எஸ், இது கரெக்டானு கேட்டோன்னா எஸ். இதுக்கு 10ஆம் வகுப்பு புத்தகத்துக்கு போனோம். அதில் முகவுரை பாருங்க, முகவுரை என்ற சொல் அரசியலமைப்பு அறிமுகம் அல்லது முன்னுரை என்பதை குறிக்கிறது. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க? முகவுரையை முன்னுரைன்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ அரசமைப்பு சட்டத்தின் முன்னுரை தான் முகப்புரை. நமக்கு புக்கில் முகப்புரை தான் முன்னுரைன்னு இருக்குது, இங்கே முன்னுரை தான் முகப்புரைன்னு இருக்குது. இப்போ ஆக மொத்தத்தில் ரெண்டுமே ஒன்று தான். அப்போ கூற்று correct. According to its India is sovereign socialist secular democratic republic. அது இந்தியாவை இறையாண்மை, சமத்துவம், மதசார்பின்மை, மக்களாட்சி குடியரசு என்று வரையறை செய்கிறது. எஸ், இதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா? அந்த ஆர்டர் ஞாபகம், sovereign social secular democratic republic, அந்த ஆர்டரும் கரெக்டாக இருக்குது. அப்போ இந்த கேள்விக்கான சரியான விடை both A and R are true, R is the correct explanation. ஓகேங்களா? அப்போ இந்த கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் பி. ஓகேங்களா? ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்காங்க.
10th school book ஓகேங்களா? சிவிக்ஸ், அதாவது அரசியலமைப்பு, இந்திய அரசியலமைப்பு அப்படின்ற லெசனில் இருக்குது, படித்து பார்த்துக்கோங்க ஓகேங்களா? எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், இருந்தாலும் ஸ்கூல் புக்கில் இருக்கிற டேட்டா தான் இது ஓகேங்களா? அதுக்கு அடுத்த கொஸ்டின் பாருங்கள். Amazon forest is the largest rain forest in the world, it is known as. இது புத்தகத்தில் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அமேசான் காடு உலகின் மிகப்பெரிய மழைக்காடு ஆகும், இதனை டேஷ் என்று கூறுவர். இது ஆன்சர் என்னன்னு பார்த்தோன்னா பூமியின் நுரையீரல் எனப்படுகிறது ஓகேங்களா? அங்கே தான் நிறைய மரங்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க, அடர்ந்த காடுகள் அங்கே தான் இருக்குது. ஸோ அங்கே இருக்கிற ஆக்சிஜன் தான் நிறைய பேருக்கு, அங்கேருந்து வெளியே வர ஆக்சிஜன் தான் நிறைய நபர்கள் சுவாசிக்கிறதுக்கு பெரிய பங்காற்றுது. அதனால் என்ன சொல்கிறாங்கன்னா பூமிக்கே நுரையீரல் எனப்படுகிறது எதுன்னு பார்த்தோன்னா அமேசான் காடு ஓகேங்களா? இது புக்கில் எங்கேயாச்சும் இருந்தா ஓகேங்களா, நான் தேடின வரைக்கும் கிடைக்கல, உங்களுக்கு எங்கேயாச்சும் தெரிஞ்சால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், எல்லாருக்கும் பயன்படட்டும் ஓகேங்களா? பயன்படட்டும். லங்ஸ் ஆஃப் the planet ஓகேங்களா? அமேசான் காடு பூமியின் நுரையீரல் அப்படின்னு சொல்கிறோம் ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான 5 கேள்விகளை டீட்டெயிலாகவே பார்த்துட்டோம். நாளைக்கு மேலும் 5 கேள்விகளை பார்க்கலாம். கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.